வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக பொதுமக்களை வெயிலின் தாக்கத்திலிருந்து காக்கும் பொருட்டு காந்தி அருங்காட்சியகம் அருகே உள்ள பூங்கா முருகன் திருக்கோவில் முன்பு பொதுமக்களுக்கு தினமும் விலையில்லா கரும்புச்சாறு வழங்கப்பட்டு வருகிறது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள், பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் என பலரும் இதனால் பயன்பெற்று வருகின்றனர். ஏற்கனவே நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக அரசு ராஜாஜி மருத்துவமனை முன்பு தினமும் 1000 பேருக்கு தொடர்ந்து 462வது நாளாக அன்னதானம் வழங்கப்படுகிறது.
கோரிப்பாளையத்தில் இருக்க ராஜாஜி மருத்துவமனையில் 1000 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. நாங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு காந்தி மியூசியமாக இன்டர்ன்ஷிப் வந்தப்போ எங்களுக்கு வந்து அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. தாகத்துக்கு நாங்கள் வந்து குடிச்சிட்டு போகிறோம்.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருவின் இதுபோன்ற சேவைகளை மதுரை மக்கள் வெகுவாக பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் திருப்பதி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.